திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கம். குரு பகவான் கடக லக்கணத்திற்கு மிகவும் முக்கியமான கிரகமாகும். குரு பகவானின் பார்வை லக்கணத்திற்கு அல்லது லக்கணாதிபதியான சந்திரனுக்கு ஏற்பட்டாலும் அல்லது சந்திரனுடன் இணைந்திருந்தாலும் யோகமான பலன் ஏற்படும். கடக லக்கணத்திற்கு குரு பகவான் ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாவார். ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதியாகவும் ஆறுக்குரிய சத்ரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் இருக்கிறார். ஆகவே இரு அதிபதியங்களை குரு பகவான் பெறுகிறார். குரு பகவான் திரிகோண ஸ்தானாதிபதி ஆனாலும் அவரே மறைவு ஸ்தானமான ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாவார். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டின் திரிகோண ஸ்தானாதிபதியாவதால் சுப தன்மையுடைய சுபராவார். கடக லக்கணத்திற்கு குரு பகவான் லக்கணத்தில் சந்திரனுடன் இருந்தாலும் அல்லது செவ்வாயுடன் இருந்தாலும் ராஜயோகம் ஏற்படும். குரு பகவான் லக்கணத்திற்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் குரு திசையில் அதிக நற்பலன் ஏற்படும். கடக லக்கணத்திற்கு குரு சந்திர, குரு மங்கள, கஜகேசரி ஆகிய யோகங்கள் அமைந்திருந்தால் சிறப்பு வாய்ந்ததாகும். ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய நான்கு ராசிகள் வியாழ வட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் குரு பகவான் இந்த ராசியில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் அவருக்கு பல யோக அம்சங்கள் கூடி வரும். இந்த அமைப்பானது கடக லக்கணத்திற்கு குரு பகவான் மிக சிறந்த யோகத்தை ஏற்படுத்துவார். கடக லக்கணத்திற்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் செவ்வாய் உடன் இருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். குரு திசையில் அல்லது செவ்வாய் திசையில் உயர் பதவி அடைய வாய்ப்பு உண்டாகும். கடக லக்கணத்திற்கு குரு பகவான் ஆட்சி உச்சம் அடைந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் சிறப்பு வாய்ந்ததாகும். ராஜயோகம் ஏற்படும். கடக லக்கணத்திற்கு குரு பகவான் சூரியன், செவ்வாய் மற்றும் சந்திரனுடன் இணைந்திருந்தாலும் அல்லது பார்வை ஏற்பட்டிருந்தாலும் அதிக நற்பலன்கள் ஏற்படும். கடக லக்கணத்திற்கு சூரியன் பத்தாம் இடத்தில் உச்சமடைந்து குருவின் பார்வை ஏற்பட்டிருந்தாலும் குருவுடன் இணைந்திருந்தாலும் அரசாங்கத்தில் மிகவும் உயர்ந்த பதவியை அடைவார்கள். கடக லக்கணத்திற்கு செவ்வாய் அற்புதமான யோக பலன்களை தரக்கூடியவர். இவர் தனது சொந்த வீடான விருச்சிகம் மேஷத்தில் குருவுடன் இணைந்திருந்தால் சிறப்பான பலனை தரும். சொந்த வீடு, வாகன வசதி, பூமி லாபம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் யோகமான பலன் ஏற்படும். சுபம்.